Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டும். ஏனெனில் தேவதூதர் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமாக எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அவருடைய வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்க, முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும், அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? இது ஏன் இவ்வளவு பெரிய ரட்சிப்பு? பல காரணங்கள் நாம் கூறலாம் இது ஏன் இவ்வளவு பெரிய ரட்சிப்பு என்று. இதனுடைய ஃபவுண்டர், ஸ்தாபகர், இதுக்கு செலுத்தப்பட்ட கிரயம், இதனுடைய ஸ்கோப், இது எவ்வளவு தூரம் பறந்து விரிந்து கிடக்கிறது என்பது, இது அளவற்றது, அளவற்ற தன்மை, அது டிவைன் சோர்ஸ், இதனுடைய ஆதாரம் எங்கிருந்து உண்டானது, அது. ஆறாவது, இது எப்படி உறுதிப்படுத்தப்பட்டது இந்த நற்செய்தி, இந்த சுவிசேஷம், இந்த ரட்சிப்பின் வழி அற்புத அடையாளங்களால் உறுதிப்பட்டது. ஏழாவது, இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? நாம் செய்ய வேண்டியது ஒண்ணுமே கிடையாது, கிருபையும் விசுவாசம் மூலமா தான் ரட்சிக்கப்படுறோம். எட்டாவது, இது இயேசுவாலே அல்லாமல் வேறொருவராலும் உண்டாக முடியாது. ஒன்பதாவது, இதை எவ்வளவு எளிதாய் பெற்றுக்கொள்ள முடியும். இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது? இந்த ரட்சிப்பு இவ்வளவு பெரிய ரட்சிப்பு.